அனைவருக்கும் ஆட்சியர் கல்வியின் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட புதிய இனிஷியேட்டிவா நம்ம ஆட்சியர் கல்வியில நியூஸ் பேப்பர் ரீடிங் இனிமேல் டெய்லி போஸ்ட் பண்ணுவோம். லைக் டூ டேஸ் கம்பைண்டா இல்லை எவ்ரிடே எப்படி போஸ்ட் பண்றோமோ நீங்க உங்களோட கன்வீனியன்ட்க்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி சார் ஆல்ரெடி நியூஸ் பேப்பர் எப்படி ரீட் பண்ணணும்
அனைவருக்கும் ஆட்சியர் கல்வியின் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட புதிய இனிஷியேட்டிவா நம்ம ஆட்சியர் கல்வியில நியூஸ் பேப்பர் ரீடிங் இனிமேல் டெய்லி போஸ்ட் பண்ணுவோம்.
அப்படிங்கிற ஒரு நிமிஷம்.
லைக் டூ டேஸ் கம்பைண்டா இல்லை.
ஸோ ஆல்ரெடி சார் வந்து நியூஸ் பேப்பர் எப்படி ரீட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு தனி வீடியோவாக நம்மளோட ஆட்சியர் கல்வி யூடியூப் சேனல்லையும் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜ்லையும் இருக்குது. அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ ரெஃபர் பண்ணுங்க. ஸோ நாம் எப்படி படிக்க போறோம்னா, ஃபுல் நியூஸ் பேப்பர் நம்ம உட்காந்து ரிவைஸ் பண்ண போகிறது கிடையாது. எந்த எந்த கண்டென்ட்ல நம்ம எக்ஸாம் ஓரியன்டாக என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க. லைக் இதில் வந்து கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். இன் பிட்வீன் நான் கொடுக்குற கொஷின்ஸ்க்கு நீங்கள் கமெண்ட்ஸில் ஆன்சர் போடலாம். ஸோ that எல்லாருமே வந்து அதோட அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுப்பாங்க. ஸோ ஜான்வரி ஃபர்ஸ்ட் பேப்பரில் என்ன நியூஸ் இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ கரண்டா அதனால அது ரிலேட்டடா நிறைய நியூஸஸ் இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த நியூஸை படிங்க. நம்ம எக்ஸாம் ஓரியன்டா என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ நம்மளோட ஹெட்லைன்ஸ்ல என்ன இருக்குன்னா, ஆண்டுதோறும் டிசம்பரில் திருக்குறள் வாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து திருவள்ளுவர் சிலையோடைய வெள்ளி விழாவை முன்னிட்டு என்ன சொல்றாங்கன்னா, டிசம்பர் கடைசி வாரத்தை திருவள்ளுவர் வாரமா அறிவிச்சிருக்காங்க. இங்க கொடுத்திருக்க டீடைல்ஸ் அடி உயரம் கொண்டது. அதில் அறத்துப்பால் அதிகாரங்களை குறிக்கிற வகையில் முப்பத்தி எட்டு அடி பீடமும், அறம் என்ற பீடத்தில் பொருளும் இன்பமுமாக தொண்ணூத்தி இருக்காங்க. நீங்க இதுல என்ன பண்ணுங்க, அஹ் திருக்குறள்ல இருக்க அதிகாரங்கள் ஒவ்வொரு அதிகாரத்திலயும் எத்தனை குறள் இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு ஆஹ் கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அடுத்த நியூஸ் போயிடலாம். அடுத்த நியூஸ் என்னன்னா, தொழில் வரி பற்றி கொடுத்திருக்காங்க. இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்ட திருத்தத்தின் சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கீழே என்ன பண்ணிருக்காங்கன்னா, தொழில் வரி ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை உயர்த்தப்படுது. ஸோ இது எந்த சட்ட திருத்தத்தின் கீழே உயர்த்தப்படுது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம நோட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து போயிடலாம். தமிழகத்தில் புதிய வகை நிமோனியா. ஸோ என்ன நிமோனியா நேம் கொடுத்துருக்காங்கன்னா, வாக்கிங் நிமோனியா என்ற ஒரு வகை காய்ச்சல். இது எத்தனை வயது உள்ளவரை தாக்கும்? ஐந்து வயது முதல் பதினேழு பதினேழு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் வளரிளம் பருவத்தினர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நிமோனியா வந்து எய்தர் வைரஸ் ஆர் பாக்டீரியாவால பரவக்கூடிய ஒரு நோய். இது இது வந்து எந்த பாக்டீரியா எந்த வைரஸ் நிமோனியாவை ஏற்படுத்துது அப்படிங்கிற போஸ்ட் பண்ணுங்க. இந்த பக்கங்களை நம்ம இக்னோர் பண்ணிடலாம். இதுல நமக்கு பெருசா நியூஸஸ் எதுவும் இருக்காது. இங்க ஜஸ்ட் நான் நம்மளோட இன்ஃபர்மேஷனுக்கு ஒன்னே ஒன்று மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கேன். மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியத்தின் C D S C O dot government dot in என்ற இணைய பக்கத்துல ஒரு நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. அந்த அவங்களுடைய இணைய பக்கம் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத ரெஃபர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. விளிம்பு நிலை மக்களின் கனவு நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் பத்தின ஆர்டிக்கல் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து படிக்கிறவங்க படிங்க. இதுல எக்ஸாம் ஓரியன்டா நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, அம்பேத்கர் பற்றி அம்பேத்கருடைய வார்த்தைகள் இரண்டை வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. எல்லா மனிதர்களையும் சமமாக மதியுங்கள், அதற்காக எல்லா மனிதர்களுக்கும் சமமான வாய்ப்புகளை வழங்குங்கள். எனவே ஒரு முடிவுக்கு வாருங்கள், எனக்கு மேலே ஒருவரும் இல்லை, எனக்கு கீழே ஒருவரும் இல்லை என்பதை மனித விழுமியமாக மாற்றுங்கள் என்பதை அம்பேத்கர் அனைவருக்கும் சொன்ன பாடம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்க. நம்மளுடைய தமிழ் புக்லயும் இந்த இந்த வரிகள் இருக்கு. எல்லா மனிதர்களையும் சமமாக மதியுங்கள் அப்படிங்கிறது யார் கூறின வார்த்தைகள் அப்படிங்கிறது கேள்வியா இருக்கும்.
அதே மாதிரி கற்பி போராடு ஒன்று சேர் அப்படிங்கிறது என்னன்னா அம்பேத்கருடைய முழக்கமா இருக்கு. இதை நீங்க வந்து எக்ஸாம் ஓரியன்டா ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்த நியூஸ் என்னன்னா, தென்பெண்ணை ஆற்றில் நச்சுநுரை மத்திய தமிழக அரசுகளுக்கு என்ஜிடி நோட்டீஸ். நீங்க என்ன பண்ணுங்க, தேசிய பசுமை தீர்ப்பாயம் எப்ப ஆரம்பிச்சது, அதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு, எதுக்காக அவங்க அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத ரெஃபர் பண்ணி கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. ஜனவரியில் நூறாவது ராக்கெட் ஏவப்படும். அதாவது ஜனவரி மாசம் பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட் திட்டம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து முன்னெடுக்கப்பட்ட தொண்ணூத்தி ஒன்பதாவது செயல் திட்டம் சொல்லியிருக்காங்க. நூறாவது செயல் திட்டமா ஜிஎஸ்எல்வியை வந்து லான்ச் பண்ண போறாங்க. அதுக்கு அடுத்த நியூஸ் என்னன்னா, பாகிஸ்தான் லாகூர் பூஞ்ச் மாளிகையில் பகத்சிங் கண்காட்சி அரங்கு திறப்பு அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாண தலைநகர் லாகூரில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பூஞ்ச் மாளிகையில் சுதந்திர போராட்ட வீரர் பகத்சிங் அவர்களுடைய நினைவு கண்காட்சியை திறந்திருக்காங்க. பகத்சிங்கை பத்தி இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா, லாகூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக அவர் தூக்கிலிடப்பட்டார்னா, ஆஹ் பா அதாவது அங்க இருக்கிற பார்லிமெண்ட்ல குண்டு வெடிப்பு வழக்குல அவருக்கு வந்து தூக்கு தண்டனை கிடைக்குது. அவங்களை எப்ப தூக்கிலிடுறாங்க, அதுக்கப்புறம் அவரை பத்தின செய்திகள் அடிஷ்னலா இன்ஃபர்மேஷன் நீங்க என்ன எக்ஸாம் ஓரியன்டா ரெஃபர் பண்றீங்களோ அதை போஸ்ட் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கடுத்து எக்கனாமில பார்த்தோம்னா, நவம்பர் இருபதில் ஆஹ் இறுதியில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் எட்டிய நிதி பற்றாக்குறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம பெருசா பர்சன்டேஜ் எதுவும் நம்ம தெரிஞ்சு ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். நான் என்ன ஹைலைட் பண்ணியிருக்கேன்னா, நிதி பற்றாக்குறை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இங்க அழகா தெளிவா கொடுத்திருக்காங்க. அரசின் செலவுக்கும் வருவாய்க்கும் இடையே உள்ள வித்தியாசம் தான் நிதி பற்றாக்குறை. அதாவது நம்ம எந்த அளவுக்கு செலவு செய்யறோமோ, நம்ம வருவாயோட செலவு அதிகமா இருக்கிறப்ப அந்த அதனுடைய அந்த மதிப்பு தான் நிதி பற்றாக்குறை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, இந்திய பசிபிக் பிராந்தியத்தின் எதிர்கால தேவைகளுக்கு ஒன்றிணைந்த பணி, குவாட் கூட்டமைப்பு உறுதி. குவாட் கூட்டமைப்பு அப்படின்னா என்ன, அது எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிறது இந்த நியூஸ்ல இருக்கு. குவாட் கூட்டமைப்புங்கிறது நாலு நாடுகள் உட்பட்ட ஒரு கூட்டமைப்பு. எந்தெந்த நாடுகள்னா India, Australia, Japan and America. எப்ப இந்த குவாட் கூட்டமைப்பை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி நாலுல சுனாமி பேரிடரப்ப இந்த நான்கு நாடுகள் ஒருங்கிணைந்து இந்த ஒரு கூட்டமைப்பை ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காகனா, இந்த மாதிரி பே பேரிடரும் போது மக்களுக்கு உதவுறதுக்காக எல்லா நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்படுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பு தான் இந்த குவாட் கூட்டமைப்பு.
அதுக்கடுத்து ஐஎன்எஸ்வி தாரிணி பெண் அதிகாரிகளுக்கு கடற்படை தலைமை தளபதி புகழாரம். இந்த நியூஸ்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாவிகா சாகர் பரிக்ரமா டூ அப்படிங்கிற முன்னெடுப்பின் கீழே இரண்டு பெண் அதிகாரிகளை வந்து ஐஎன்எஸ்வி தாரிணி அப்படிங்கிற கப்பல் வந்து உலகம் முழுசும் பயணிச்சுட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் நாவிகா சாகர் பரிக்ரமா டூ அப்படின்னா என்ன, அது எப்ப வந்து இனிஷியேட் பண்ணாங்க அப்படிங்கிறத ரெஃபர் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. ஸ்போர்ட்ஸ் நியூஸ்ல நம்ம பெருசா தெரிஞ்சுக்க எதுவும் ஜான்வரி ஃபர்ஸ்ட்ல இல்லை. ஸோ நம்ம அடுத்து அப்படி மூவ் ஆயிடலாம். மகா கும்பமேளாவுக்கு முழுவீச்சில் தயாராகும் பிரயாக்ராஜ். கும்பமேளா அப்படிங்கிறது என்னன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுது. எங்கன்னா கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடமான திரிவேணி சங்கமத்தில் அமைந்துள்ள பிரயாக்ராஜ் அப்படிங்கிற இடத்துலதான் நடக்குது. இது எங்க இருக்குன்னா யூபியில இருக்கு, உத்தரப்பிரதேச மாநிலத்துல. அதே மாதிரி எத்தனை வகையான கும்பமேளாக்கள் இருக்கு, அது எங்கெங்க நடக்குது அப்படிங்கிறத நீங்க போயிட்டு செக் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. ஸோ ஜான்வரி ஃபர்ஸ்ட் இருக்க நியூஸஸ் இவ்வளோதான். இன்னைக்கு ஜான்வரி டூவோட நியூஸஸ் என்ன அப்படின்னு பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹெட்லைன்ஸ்ல ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பயிர் காப்பீட்டு திட்டங்கள் நீட்டிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல ரெண்டு ஸ்கீம் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. என்னென்னா பிரதமரினுடைய ஃபசல் பீமா யோஜனா, இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா ஆர்டபிள்யூ பிசிஐஎஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா restructure weather based crop insurance scheme. இது ரெண்டுத்தை பத்தி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த காப்பீட்டு திட்டங்களுடைய நாட்கள் வந்து நீட்டிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. இது ரெண்டுத்தினுடைய யூசேஜ் என்ன, அந்த ஸ்கீம் எப்ப லான்ச் பண்ணாங்க அப்படிங்கிறத செக் பண்ணி நீங்க வந்து போஸ்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்து பதினாறு மாநகராட்சிகளுடன் நூத்தி ஐம்பத்தி எட்டு நகர ஊரக பகுதிகள் இணைக்க தமிழக அரசு உத்தேச முடிவு அப்படின்னு ஒரு நியூஸ் இருக்கு. இதுல என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா, கடைசியா இணைக்கப்பட்ட நான்கு மாநகராட்சி ஐ மீன் உருவாக்கப்பட்ட மாநகராட்சிகள் என்னென்ன அப்படின்னு சொன்னா திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி, புதுக்கோட்டை. இப்போ கரண்டா வந்து எத்தனை மாநகராட்சிகள் தமிழ்நாட்டுல இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணி நோட் பண்ணுங்க. அடுத்த நியூஸ் போயிடலாம். இந்த பேஜஸ் எல்லாம் நீங்க ரெஃபர் பண்ணவே வேண்டாம். இந்த நியூஸ் எல்லாம் நம்ம எதுவுமே எக்ஸாம் ஓரியன்ட் கிடையாது. அதுல நீங்க படிச்சு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு அதை தாண்டி தனியா உங்களோட ஓன் டைம் இருக்கப்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கிற டைம்ல நீங்க அதெல்லாம் ரெஃபர் பண்ணிக்கலாம்.
இங்க வந்து ரெண்டு எடிட்டோரியல் இருக்கு. செகண்ட் ஜான்வரி
இது வந்து என்னன்னா அமெரிக்க அதிபர் ஒருத்தர் பத்தின ஒரு எடிட்டோரியல். யாருன்னா ஜிம்மி கார்டர். நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த எடிட்டோரியலை ரெஃபர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி விவசாயம் பத்தியும் காட்டு வெள்ளாமை பத்தியும் ஒரு எடிட்டோரியல் இருக்கு. மெயின்ஸ் ஓரியன்டா இந்த எடிட்டோரியல்ஸ் உட்காந்து படிச்சீங்கன்னா பாயிண்ட்ஸ் யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்து ஒரு இருக்க நியூஸ் என்னன்னா பாதுகாப்புத்துறை சீர்திருத்த ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறிவிப்பு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா பாதுகாப்புத்துறை சீர்திருத்த ஆண்டா அறிவிச்சிருக்காங்க. அதனுடைய நோக்கம் என்னன்னா நம்மளுடைய முப்படைகளையும் தொழில்நுட்ப ரீதியா மேம்படுத்துறது வந்து இந்த ஆண்டினுடைய நோக்கமா நிர்ணயிச்சிருக்காங்க. அதாவது டெக்னிக்கலா எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறது, அதாவது லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து முப்படைகளையும் மேம்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக இப்படி அறிவிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து இரு போர்க்கப்பல்கள் ஒரு நீர்மூழ்கி கப்பல் ஜனவரி பதினைந்தில் கடற்படையில் இணைப்பு. என்னன்னா இரண்டு போர்க்கப்பல்களுடைய பேர் சூரத், நீலகிரி. அதுக்கடுத்து நீர்மூழ்கி கப்பலுடைய பேர் வாக்ஷீர். இது மூணும் வந்து ஜனவரி பதினைந்து பதினைந்துல கடற்படையில புதுசா இணைக்க போறாங்க. இது எங்க ஆஹ் கட்டப்பட்டிருக்குன்னா மும்பையில இருக்கிற மசகான் கப்பல் கட்டும் தளத்துல இந்த கப்பல்கள் கட்டப்பட்டிருக்கு. இன்றைக்கும் ஸ்போர்ட்ஸ் நியூஸ்ல பெருசா எதுவும் இல்லை. நம்ம ஆல்ரெடி ஜான்வரி ஃபர்ஸ்ட் நியூஸ்ல பார்த்த மாதிரி உலக பிளிட்ஸ் செஸ்ல வந்து வைஷாலி அப்படிங்கிற இளம் வீராங்கனை வெண்கலம் பதக்கம் வென்றிருக்காங்க. நேத்தைக்கு அது அவங்க வந்து காலிறுதிக்கு தகுதியாயிருக்கிறதா படிச்சோம். இன்னைக்கு நியூஸ்ல வந்து அவங்க வெண்கலம் வென்றிருக்காங்க அப்படின்னு வந்திருக்கு. இதை தாண்டி நியூஸ்ல பெருசா பார்க்க எதுவும் கிடையாது. ஜம்மு காஷ்மீர் லடாக் குறித்த ஒரு புத்தகத்தை வந்து வெளியிடுறாங்க. யார் வெளியிடுறாங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான். அது என்ன புத்தகம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த புத்தகத்தோட நேம் என்னன்னா ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் த்ரூ the ages. அந்த புக் நேமை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து மத்திய அரசு வெளியிடுறாங்க. அதுக்கு அடுத்த நியூஸ் என்னன்னா ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் உறுப்பினரானது பாகிஸ்தான். அதாவது ஆஹ் ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல பாகிஸ்தான் வந்து தற்காலிக உறுப்பினரா திரும்பவும் இணைஞ்சிருக்கு. ஆல்ரெடி அதுல எவ் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா பதினைந்து உறுப்பினர்களை கொண்டதா ஆல்ரெடி இருக்கு. இதுல வந்துட்டு இப்ப தற் தற்காலிக உறுப்பினரா பாகிஸ்தானும் இணைக்கப்பட்டிருக்கு.
ஸோ கடைசியா ஒரே ஒரு நியூஸ், இதோட இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல அவ்வளோதான் இருக்கு, நம்ம வேற எதுலையும் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டாம். டாக்டர் ஏஜிடி ஜான்சிங் விருதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அப்படின்னா என்னன்னா, ஏஜிடி ஜான்சிங் அப்படிங்கிறவர் வந்து தமிழக வனத்துறையை சார்ந்த ஒரு அதிகாரி. அவரை வந்துட்டு ஆஹ் சிறப்பு சிறப்புப்படுத்துற வகையில ஆஹ் வன உயிரின பாதுகாப்பில் சிறந்து வழங்குபவர்களுக்கு இந்த டாக்டர் ஏஜிடி ஜான்சிங் விருதை வந்து வழங்குறதா தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. அடுத்து நாளைக்கு செய்திகளோட திரும்ப பார்க்கலாம். என்னென்ன கொஸ்டின் சொல்லியிருந்தோமோ அது எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.